திருக்குறளை நெக்ஸ்ட் அதிகாரம் பார்த்தீங்கன்னா விருந்தோம்பலுங்க. முதல் திருக்குறள் பார்க்கலாம் பாருங்கள். விருந்து ஓம்பி இல் வாழ்வது எல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செரு செய்தற் பொருட்டு. இருந்தோம்பி அப்படின்னா இருந்த பொருளை காப்பாற்றி, இல்வாழ்வது அப்படின்னா இல்லற வாழ்வு. இல்லைன்னா தெரியல நம்மளுக்கு, இல்லுனா இல்லம், இல்வாழ்வதுனா இல்லற வாழ்வு வாழ்வது. எல்லாம் எல்லாம் எதுக்கு அப்படின்னா விருந்தோம்பி விருந்தினரை பேணி போற்றி உபசரித்து வேளாண்மை செய்தற் பொருட்டு. வேளாண்மை அப்படின்னா இங்கே உதவிங்க, ஓகேங்களா? உதவி செய்ததற்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? விருந்தோம்பி இல்வாழ்வது எல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. புரியுதுங்களா? விருந்தோம்பினா என்ன சொன்னால் இருந்து பொருளை காப்பாற்றி இல்வாழ்வது, இல்வாழ்க்கை வாழ்வதே எதுக்குன்னா விருந்த ஓம்பி, அதாவது விருந்தினரை பேணி பாதுகாத்து அவங்களுக்கு உதவி செய்வதற்கு தான் அப்படின்னு சொல்கிறாருங்க திருவள்ளுவர். பொருள் பார்த்தீங்கன்னா பாருங்க, இல்லறத்தில் இருந்து தான் சேர்த்த பொருளை காப்பாற்றி இல்லற வாழ்வு வாழ்வதின் நோக்கம் எல்லாம் விருந்தினரை பேணி போற்றி பாதுகாத்து உதவி செய்வதற்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா ஃபர்ஸ்ட் திருக்குறள்? இரண்டாவது திருக்குறள் பாருங்க. விருந்து புறத்தா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டால் பாற்று அன்று. விருந்து புறத்தா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டல் பாற்றன்று. புரியுதுங்களா? இங்கே விருந்து அப்படின்றது விருந்தினர், வி புறத்தா அப்படின்னா அவங்க வெளியில் இருக்கும், புறத்தில், புறத்துலாம் வெளியே, சரிங்களா? விருந்தினர் புறத்துனா வெளியில் இருக்கிறது. தான் உண்டல், தான் மட்டும் தனித்து உண்பது, தான் மட்டும் தனித்து உண்பது சாவா மருந்தினா சாவாமையை தரும் மருந்து, அதாவது அமிர்தமே ஆயினாயினும் விரும்பத்தக்கது இல்லை அப்படின்னு சொல்கிறாருங்க திருவள்ளுவர். ஓகேங்களா? விருந்துனா விருந்தினர் வீட்டின் வெளியே, புறத்தேனா புறத்து, புறம் வெளியே இருக்க, தான் உண்டல் தான் மட்டும் உண்பது சாவா மருந்தினினும் சாவாமையை தரும் அமுதமாக இருந்தாலும் மருந்தினினும் அமுதமாயினும் வேண்டால் பாற்றன்றுனா அது விரும்பத்தக்கது அன்று அப்படின்னு சொல்கிறாருங்க. பொருள் புரியுதுங்களா? விருந்து புறத்தா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டல் பாற்றன்று. விருந்தினர்கள் புறத்தே வெளியே இருக்கும்போது அது சாவா மருந்தாகி அமிர்தமே இருந்தாலும் நம்ம மட்டும் சாப்பிட்றது விரும்பத்தக்கது அன்றுன்னு சொல்கிறாருங்க. பொருள் பாருங்கள், விருந்தினர் வீட்டின் வெளியே இருக்க தான் மட்டும் தனித்து உண்பது சாவாமையை தரும் மருந்தாகிய அமுதமாயினும் அது விரும்பத்தக்கது அன்று அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாருங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், நெக்ஸ்ட் திருக்குறள். வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று.
வருவிருந்து அப்படின்னா தன்னிடம் வருகை தரும் விருந்தினரை. வருவிருந்து அப்படின்னா என்ன? தன்னிடம் வருகை தரும் விருந்தினரை. வைகளும் நாள்தோறும், நாள்தோறும் ஓம்புவான் அப்படின்னா உபசரிப்பவன், பேணி காப்பவனோட வாழ்வானது பருவந்து அப்படின்னா வறுமை வந்து பால் ஆகுறது, பாலாகுறதுன்னு தான் நம்ம சொல்லுவோம். அதே மீனிங் தான். பால் கெடுதல், கெடுதல்ன்றதே பால்படு பாலாகி போவாது இல்லை, பாலாகி கெடுதல் இல்லை அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாருங்க. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பால்படுதல் அன்று. தன்னிடம் வருவ வருவிருந்து வைகலும் ஓம்புவான் அப்படின்னா தன்னிடம் வருகை தரும் விருந்தினை நாள்தோறும் பே ஓம்புவான், பேணி காப்பவனுடைய வாழ்க்கை வந்து பருவந்து துன்பம் வந் வறுமை வந்து கெடுதல் இல்லை அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாருங்க. தன்னிடம் வருகை தரும் விருந்தினரை நாள்தோறும் உபசரி நாள்தோறும் உபசரிப்பவன் வாழ்வானது வறுமையில் வருந்தி கெடுதல் இல்லை அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாருங்க. நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. அகன் அமர்ந்து செய்யாள் உறையும் முகன் அமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். இங்கே அகன் அமர்ந்து, அகன் அகம்னம் சொல்லுவோம் இல்லையா, என்ன சொல்லுவோம்? மனம். அதுதான் இங்கே சொல்கிறாங்க. அகன் அமர்ந்துன்னா மனம் மகிழ்ந்து, அமர் அமன் அகன் அமர்ந்துன்னா மனம் மகிழ்ந்து, செய்யாள் இங்கிறதுக்கு என்ன பொருள்னா திருமகள், உறையும் அப்படின்னா வாழ்வா. எங்கே வாழ்வா அப்படின்னா முகன் ம அமர்ந்து, அதாவது முக மலர்ச்சியோட மகிழ்வா, நல்விருந்து நல்ல விருந்த ஓம்பு பேணுபவனுடைய இல் அப்படின்னா இங்கே இல் வந்து இல்லத்தில், வீட்டில், சரிங்களா? இல்லத்தில் எங் எங்கே வந்து மகாலட்சுமி திருமகள் வந்து வாசம் செய்வா அப்படின்னா யார் வந்து முகமலர்ச்சியாக நல்ல விருந்தினர்களை எதிர்கொண்டு பேணுகிறா பேணுகிறார்களோ அவர்கள்கிட்ட தான் உரை மகாலட்சுமி வந்து வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். ஓகேங்களா? அகனமர்ந்து செய்யாள் உறையும். எங்கு அகனமர்ந்துனா மனம் மகிழ்ந்து திருமகள் வந்து வாசம் வாழ்வா. எங்கே அப்படின்னா முகன் மலர்ந்தது, முகமலர்ச்சியோட நல்ல விருந்து யார் வந்து பேணி அவங்க வீட்டில் இல் இல்லத்தில் போடுறாங்களோ அங்கே சே இருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. பொருள் பாருங்க. நல்ல விருந்தினர்களை பேணுபவனின் இல்லத்தில் திருமகள் மனம் மகிழ்ந்து வாழ்வாள் அப்படின்னு சொல்கிறாருங்க திருவள்ளுவர். நெக்ஸ்ட்டு திருக்குறள் பாருங்க. வித்தும் இடல் வேண்டுமோ ஒல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். வித்தும் இடல் வேண்டுமோ கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். வித்தும்னா இங்கே விதைங்க, விதை இடல் வேண்டுமோ, இடல் வேண்டும், இட அப்படி இடல்னா இங்கே இடுதல், வேண்டும் வேண்டும் கொல்லோ வேண்டுமோ, வேண்டும் கொல்லோ அப்படின்னா இங்கே வேண்டுமோ எப் விருந்தோம்பி விருந்தினரை உபசரித்த பின் மீதம், மிச்சில்னா மீதம் உள்ளவற்றை, மிசைவான்னா உண்பவனின், புலம்னா விளைநிலத்தில் அப்படின்னு கேட்குறாரு. வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். அதாவது வித்துனா விதை, விதை வந்து இட வேண் இடல் இடுதல் வேண்டுமோ கொல்லம்னா வேண்டுமா, எ எப்போ விருந்தோம்பி, அதாவது விருந்தோம்பி விருந்தினரை உபசரித்த பின் மிச்சில்னா மிச்சம், மிசைவான்னா உண்பானுடைய புலத்தில் விளைநிலத்தில் அங்கே வந்து விதையும் போட வேணுமா அப்படின்னு கேட்குறாருங்க திருவள்ளுவர். விச்சில் இட வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். பொருள் பாருங்க, விருந்தினரை உபசரித்த பின் மீதம் உள்ளவற்றை உண்பவனின் விளை நிலத்திற்கு விதையும் விதையும் இடுதல் வேண்டுமோ? தேவையில்லை, அது தானாகவே விளையும் அப்படின்னு சொல்கிறாருங்க. நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வான வானத்தவர்க்கு. அதாவது செல்விருந்து அப்படின்னா இங்கே என்னென்னா, தன்னிடம் வந்த விருந்தினரை ஓம்பி நல்ல முறையில் உபசரிச்சுட்டு வருகின் வருவிருந்துனா வருகின்ற விருந்தினரையும் பார்த்திருப்பான், எதிர்நோக்கி ஆவலாய் பார்த்திருப்பவனுடைய வந்து நல்ல விருந்தினரையாக இருப்பானா, யாருக்கு? வானத்தவருக்கு அப்படின்னு சொல்கிறாருங்க. செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. செல்விருந்து அப்படின்னா தன்னிடம் இருந்து வந்த விருந்தினரை நல்ல முறையில் உபசரித்து வருவிருந்து வரவிருக்கும் விருந்தினரையும் பார்த்து கா அவளோட காத்திருப்பவங்களுக்கு வந்து ஒரு நல்ல விருந்தாக வாங்க, அவங்களே ஒரு நல்ல விருந்து யாருக்குன்னா வான வானத்து தே வானத்து தேவர்களுக்கு, அவங்களே ஒரு நல்ல விருந்து யாருக்குன்னா வானத்து தேவர்களுக்கு அப்படின்னு சொல்கிறாருங்க. அதான் இங்க கொடுத்துருக்கு பாருங்க. தன்னிடம் வந்த விருந்தினரை நல்ல முறையில் உபசரித்து வருகின்ற விருந்தினரெல்லாம் எதிர்நோக்கி ஆவலாய் நல்ல விருந்தினராய் பார்த்திருப்பவன் நல்ல விருந்தினராய் வானத்தவருக்கு அமைவான், தேவர்களுக்கு அமைவான் அப்படின்னு சொல்கிறாருங்க இந்த திருக்குறள். நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. இணை துணைத்து என்பது ஒன்றில்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். இணை துணைத்து என்பது ஒன்றில்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். இணை துணைத்து அப்படின்னா இவ்வளோதான் அளவு, இணை துணைத்து என்பது என்று இல்லைன்னா இவ்வளோதான் அளவு என்று ஒன்று கிடையாது. விருந்தின் விருந்தின் அப்படின்னா விருந்தினரின், துணை துணைனா தகுதியே அளவே அழகாகும், அவங்களோட தகுதி தான் அளவே அளவு. வி இங்கே வேள்வினா விருந்தினரை பேணும் வேள்வி பயன். புரியுதுங்களா? இணை துணைத்து இணை துணைத்து என்பது ஒன்றில்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். அதாவது இவ்வளோதான் அளவுன்றது ஒன்று கிடையாது, விருந்தினருடைய தகுதியின் அளவே தகுதியின் அளவே தான் விருந்தினரை பேணும் வேள்வியின் பயன் அப்படின்னு சொல்கிறாருங்க.
பொருள் பாருங்க. இவ்வளவுதான் அளவு என்பது ஒன்று இல்லை. விருந்தினரின் தகுதியாகிய அளவே அளவாகும் விருந்தினரை பேணுகின்ற வேள்வியோட பயன் அப்படின்னு சொல்கிறாருங்க இந்த திருக்குறளில். நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. பரிந்தோம்பி பற்று அற்றேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். பரிந்தோம்பி அப்படின்னா பொருளை வருந்தி பாதுகாத்து பின்பு அதை இழந்த பின், பரிந்தோம்பி பற்றற்றோம் அதாவது பற்றற்றவர் ஆனோம், வருந்தி பாதுகாத்து பின்பு அதை இழந்த பின் என்ன சொல்லுவாங்களா, பற்றற்றோம் பற்றற்றவர் ஆனோம் அப்படின்னு சொல்கிறவங்க யார் அப்படின்னா என்பார் யாருன்னா விருந்தோம்பி, விருந்தினரை பேணி விருந்து என்னும் வேள்வியில் ஈடுபடாதவங்க தான் அப்படி சொல்லுவாங்களாம். பரிந்தோம்பி பற்றற்றோம் என்பார் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். பரிந்தோம்பி அப்படின்னா பொருளை வருத்தி பாதுகாத்து பின்பு அதை இழந்து பற்றற்றோம் அப்படின்னா பற்ற விட்டுறேன் அப்படின்னு சொன்னவங்க யாருன்னா விருந்த ஓம்பி அதை வேள்வி தலைப்படாதார், அதை விருந்து என்ன வேள்வியில் ஈடுபடாதவங்க தான் அப்படி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறாருங்க. பரிந்தோம்பி பற்றற்றாம் என்பார் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். ப பொருட்களை வருத்தி பா அதை பரிந்தோம்பின்னு என்ன சொன்னால் பொருட்களை வருத்தி பாதுகாத்துன்னு பற்றற்றோம், அது அதை அப்புறம் இழந்துட்டு பற்றற்றோம் ஆனோன்ற யார் அப்படி சொல்லுவாங்க அப்படின்னா விருந்தோம்பி, விருந்தை வந்து ஓம்பி பேணி அந்த அந்த விருந்து என்னும் வேள்வியில் ஈடுபடாதவங்க தான் அப்படி சொல்லுவாங்கன்னு சொல்கிறாருங்க. பொருள் பாருங்க. பொருளை வருந்தி பாதுகாத்து பின்பு அதை இழந்த பின் பற்று அற்றவர் ஆனோம் என்று கூறி வருந்துபவர் விருந்தினரை பேணி விருந்து என்னும் வேள்வியில் ஈடுபடாதவர்கள் தான் அப்படி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு திருக்குறள் பாருங்கள். உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. உடைமையுள்னா செல்வம் உள்ள காலத்தில், உடைமைன்னா செல்வம் உள்ள காலத்தில், இன்மைனா நம்மளுக்கு தெரியும் வறுமை, வி வி வறுமை வ விருந்தோம்பல். இங்கே விருந்தோம்பல்னா விருந்தோம்பலை, ஓம்பா அப்படின்னா செய்யாதிருப்பது அறிவற்ற செயல். இதை யார் பண்ணுவாங்கன்னா அறிவற்றவர்கள் தான் அந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது செல்வம் உள்ள காலத்தில் விருந்தோம்பல் செய்யாதவங்க, விருந்தோம்பல் செய்யாத இருக்கிறவங்க வந்து ஒரு அறிவற்ற செயல், அதை வந்து செய்கிறவங்க அறிவில்லாதவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. இந்த மாதிரி செய்கிற ஓம் அந்த மாதிரி மடமை வந்து மடவார்கிட்ட தான் இருக்கும். அதாவது செல்வம் இருக்கிறம்போது விருந்தோம்பல் செய்யாதவங்க அறிவில்லாதவங்க, அந்த ஒரு அறிவில்லாதவங்க தான் செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாருங்க. உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. மடவார்னா தெரியும், அறிவில்லாதவர்கிட்ட தான் அது இருக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஓகேங்களா?
இந்த பொருள் பாருங்க. செல்வம் உள்ள காலத்தில் வறுமையாவது விருந்தோம்பலை செய்யாதிருக்கும் அறிவற்ற செயல். அந்த செயல் அறிவில்லாதவரிடம் உண்டு அப்படின்னு சொல்கிறாருங்க இந்த திருக்குறள். நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்கள். இதுவும் ஒரு ஃபேமஸான திருக்குறள். மோப்ப குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்க குழையும் விருந்து. அதாவது மோப்ப குழையும்னா மு மோப்பம்னா முகர்ந்தவுடன், முகர்ந்தவுடன் குழையும் அப்படின்னா வாடி போகும். எதுனா அனிச்ச மலர். மோப்ப குழையும் அனிச்சம்னா முகர்ந்தவுடன் வாடி போகும் அனிச்ச மலர். அது மாதிரி முகம் திரிந்து நோக்க குழையும் விருந்து. அது மாதிரி முகம் வேறுபட்டு பார்த்த அளவிலேயே என்ன பண்ணுவாங்களாம், விருந்தினர் வாடி போயிடுவாங்களாம். அந்த பூ வாடுற மாதிரி அவங்களும் வாடிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மோப்ப குழையும் அனிச்சம் முகம் திரிந்து மோக்க குழையும் விரிந்து. எப்படி நம்ம அந்த மலரை முகர்ந்து நம்ம வந்து முகர்ந்து பார்த்தோன்னே அனிச்ச மலர் வந்து பார்த்திங்கன்னா வாடிடுமா, அது மாதிரி முகம் திரிந்து நம்ம விருந்தினர்களை பார்த்த அளவிலேயே அவங்க வந்து வாடி போயிடுவாங்க, அதே மாதிரியே வாடிடுவாங்கன்னு சொல்கிறாருங்க. மோப்ப குழையும் அனிச்சம் முகம் திறந்து நோக்க குழையும் விரிந்து. இங்கே பொருள் பாருங்கள். முகர்ந்தவுடன் வாடி போகும் வா அனிச்ச மலர், அது போல் முகம் வேறுபட்ட பார்த்த அளவிலே வாடி போவர் விருந்தினர். ஸோ மோப்ப குழையும் அனிச்சம் முகம் திறந்து நோக்க குழையும் விருந்து. இதாங்க இது கடைசி திருக்குறள். நன்றி.